கைலாஸ் மானசரோவர் யாத்திரையில் 25 ஆண்டுகள் அனுபவம் வாய்ந்த மனோகர் டிராவல்ஸ் மூலமாக நீங்கள் கைலாயம் செல்ல வேண்டுமா? இப்பொழுது தொடர்பு கொள்ளுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் காலிங்கராயன்பாளையம் புதூர் ஸ்ரீ விநாயகா கைவினை தொழிலகத்தில் இருந்து மனோகரன் பேசுகின்றேன். இன்றைக்கு 2025ஆம் ஆண்டுக்கான விநாயகர் சிலைகள் எங்களுடைய தொழிலகத்தில் தயாராகி கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். போன வருடம் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அத்துணை பேரும் இந்த வருடம் எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சிலை மிகப்பெரிய ஒரு சிவன் சிலை. ஏன்னா போன வருடம் சிவன் சிலை மிக பிரசித்தி பெற்று எல்லா இடங்களிலும் வைக்கப்பட்டது. அதே போல் இந்த பல உயரங்களிலே இன்றைக்கு சிவன் சிலையை வடிவமைத்து உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இந்த சிலையில் பார்த்தீங்கன்னா சிவனுடைய வடிவத்திலே விநாயகப் பெருமான் இருக்கிறான் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சிலையை பார்த்தீங்கன்னா சிவன் வடிவத்திலே இருக்கின்ற விநாயகர் இல்லை ரிஷப வாகனத்திலே இருக்கிறார். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல உத்தராட்ச அணிஞ்சு சிவன் வடிவமாக இருக்கின்றார். மேலே கங்கா தேவி இருக்கின்றார். அவருடைய ஆபரணமாக இருக்கின்ற பாம்பை தன்னுடைய கழுத்திலே சூடியிருக்கின்றார், காலிலே வைத்திருக்கின்றார். இது ஒரு சிவன் வடிவமாக இருந்தாலும் பக்கத்திலே கிருஷ்ணரையும் வைத்து கொண்டிருக்கிறார். இந்த சிலையினுடைய சிறப்பம்சம் இதுதான். இந்த சிலையை பார்த்தீங்க என்று சொன்னால் அரியணையிலே வீற்றிருக்கின்ற மகாராஜா ஒய்யாரமாக எப்படி அமர்ந்திருப்பாரோ அதை போல் இருக்கின்ற இந்த சிலை. இதில் இந்த பக்கம் மயிலை அணைத்தபடி இருக்கின்றார். மிக பிரம்மாண்டமாக இருக்கின்ற சிலை இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் மேல் அமர்ந்திருக்கின்ற விநாயகர், மிக பிரம்மாண்டமான இருக்கின்ற விநாயகர், கம்பீரமாக விநாயகர் உட்கார்ந்திருக்காரு. இதில் ஆஞ்சநேயருக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது ஒரு அசுவம் என்று சொல்லக்கூடிய குதிரை. இது சிம்ம வாகனமாக இருக்கின்ற சிங்கம். இது வந்து கருடன், இந்த பக்கம் கருடன் வச்சிருக்காங்க, இந்த பக்கம் குதிரை. அப்படி மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நடுவில் ஆஞ்சநேயர், அந்த பக்கம் குதிரை, அந்த பக்கம் குதிரை, சென்ட்ரலில் வந்து கருடனும் சிம்ம வாகனம் இருக்கின்ற மிக பிரம்மாண்டமான விநாயகர் சிலை. இது ஒரு தனி விநாயகர், மிக பிரம்மாண்டமாக இருக்கின்ற பாம்பே மாடல் விநாயகர். நீங்கள் பார்த்தீங்கன்னா உருவம் அவ்வளோ மிக பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் கொண்டு போய் ஸ்டேஜில் வச்சு பார்த்தீங்கன்னா மிக உயரமான அகலமான முகமெல்லாம் பெருசாக, ஆப்பிரிக்கா யானைக்கு எப்படி இந்த காது இருக்கிறதோ அதை போல் இந்த விநாயகரை வடிவமைத்திருக்கின்றார்கள். இதுவும் ஒரு பிரம்மாண்டமான சிலை.
ஒரு மகாராஜா எப்படி கம்பீரமாக அரியாசனத்தில் சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பது போல இருக்கின்ற மிக பிரம்மாண்டமான சிலை. இந்த மகா தனி விநாயகர், இதில் எந்த வாகனமும் இல்லை, தனி விநாயகர் பிரம்மாண்டமாக இருக்கின்றார். பக்கத்தில் கதை வைத்திருக்கின்றார், இடது கையில் கதை வைத்திருக்கின்ற விநாயகர் சிலை. இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான விநாயகர் சிலை. இந்த யானை இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா யானை இருக்கிறது, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மயில் தன் தோகையோடு இருக்கின்ற மாதிரி மேலே இருக்கிறது. இந்த பக்கம் சிம்மம் நரசிம்மராக இருக்கின்ற கர்ஜித்து கொண்டிருக்கின்ற ஒரு அமைப்பு சிலை. இதெல்லாம் இன்னும் பெயிண்ட் பண்ணல, பெயிண்ட் பண்ணால் ஒரிஜினாலிட்டி உங்களுக்கு தெரியும். இந்த விநாயகர் சிம்மாசனத்தில் சாய்ந்து ஒய்யாரமாக இருப்பது போல் இருக்கின்ற விநாயகர் சாய்ந்து ஒய்யாரமாக அமர்ந்திருக்கின்றார். இதில் பார்த்தீங்கன்னா இடது கையில் கதை வைத்து கொண்டிருக்கின்ற விநாயகர் இந்த விநாயகர். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற விநாயகர் சிலைகள் பல வண்ண வடிவங்களிலே, பல வடிவங்களிலே, பல உயரங்களிலே இருக்கின்ற விநாயகர் சிலை இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். எங்களுடைய நிறுவனத்தில் இந்த சிலைகள் தயார் நிலையில் பெயிண்ட் அடிப்பதற்காக வர்ணம் பூசுவதற்கு தயாராக இருக்கின்றன. இன்னும் பல வடிவங்களிலே இந்த சிலைகளை நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இன்னும் அடுத்தடுத்து இந்த சிலைகளை இந்த மாதிரி தயார் செய்து உங்களுக்கு காண்பிக்க இருக்கின்றோம். இதற்கு வர்ணம் பூசியவுடன் இதனுடைய சிலையினுடைய அழகு மிகவும் நன்றாக இருக்கும். ஆடி 1ஆம் தேதி முதல் எங்களுடைய வியாபாரத்தை துவங்க இருக்கின்றோம். ஆடி 1 முதல் 18 வரை எங்களிடத்தில் விநாயகர் சிலை எடுப்பவர்களுக்கு தனி சலுகைகளும் கொடுக்க இருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களிடம் மிக பிரம்மாண்டமான சிலைகள் இருக்கின்றன. அதே போல சிறிய அளவிலும் சிலைகள் நாங்கள் தயார் செய்திருக்கின்றோம். எல்லாமே பிரம்மாண்டமான சிலைகள் வாங்குவதில்லை. அவர்களுடைய வசதிக்கேற்றவாறு சிறிய உயரத்திலே இருந்து பெரிய உயரம் வரை மிக மிக பல வண்ணங்களிலே, வடிவங்களிலே, பல தோற்றங்களிலே நாங்கள் சிலைகளை தயார் செய்து கொண்டிருக்கின்றோம். அவற்றை இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கு எத்தனை அடி சிலை வேண்டும் என்று சொன்னாலும் எங்களிடத்திலே தொடர்பு கொள்ளுங்கள். எல்லா உயரத்திலும் சிலைகள் இருக்கின்றன. பல வண்ணங்கள் அதன் மேல் அடிக்கும்போது எங்களுடைய சிலைகள் அழகாக தெரியும். அப்படிப்பட்ட சிலைகளை வாங்குவதற்கு உங்களை எங்களுடைய நிறுவனத்திற்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆடி 1 முதல் எங்களுடைய வியாபாரம் சிறப்பு சலுகையுடன் தொடங்குகின்றது. மேலும் விவரங்களுக்கு கீழ்கண்ட ஸ்கிரீனில் உள்ள செல் எண்களை தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.